Hi students, welcome to Muppadai Training Academy. இன்றைக்கி நம்ம S I Ultimate அடுத்த சீரியஸ், ஓகேங்களா, சோசியல் சீரியஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா, எப்பவும் போல் தொடக்கத்தில் ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா, லாஸ்ட்டு நடந்த S I Ultimate series நடந்த கேள்விகளுக்கும் நம்ம வந்து விளக்கமெல்லாம் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் கமெண்ட் பண்ண சொன்னால் அதே மாதிரி தான் இப்போ ஃபாலோ பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இன்றைக்கி வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி எல்லாமே கலந்தா இன்றைக்கி இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு டே வச்சு ஒரு கொஸ்டின் கேட்போம்ல, அந்த அளவில் இன்றைக்கி என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மதர் டங் டே என்னைக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா, அதாவது உலக தாய்மொழி தினம் என்னைக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஈஸியானது தான், புக்கில் இருக்குது, தமிழ் புக்கில் இருக்கும். ஓகேங்களா, தாய்மொழி தினம் தமிழ் புக்கில் இல்லாமல் சோசியல் புக்கில் கூட இருக்கும். ஓகேங்களா, தேடி பார்த்து ஆன்சர் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. அடுத்து நம்ம கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஹிஸ்ட்ரியில் இருக்குது. Which inscription gives information about the village administration? அதாவது பாண்டியர்களுடைய கிராம நிர்வாகத்தை தொடர்பான செய்திகளை கூறும் கல்வெட்டு எது? ஓகே, நம்ம ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் கல்வெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாணயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் தான் ரொம்ப மைனூட்டாக படிக்கணும். அதாவது எங்கெந்த எந்தெந்த பகுதியில் என்னென்ன கல்வெட்டு கிடைச்சது, ஓகேங்களா, அது இல்லாமல் கல்வெட்டில் இருக்கக்கூடிய அந்த எழுத்து முறைகள், அப்புறம் நாணயங்கள் யார் யார் வித்தியாசமான நாணயங்கள் வெளியிட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் படிக்கணும் எக்ஸ்ட்ரா. அதாவது மன்னர்களை தவிர்த்து படிக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ அந்த அளவில் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கல்வெட்டு ஒரு எண்ணி பார்த்தோம்னா ஒரு பத்து கல்வெட்டு படிப்பீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா, பத்து கல்வெட்டு படிப்பீங்க. அதில் பாண்டியருடைய கிராம நிர்வாகம் சொல்லக்கூடிய மானூர் கல்வெட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா, பாண்டியருடைய கிராம நிர்வாகம் சொல்லக்கூடிய என்ன கல்வெட்டு? மானூர் கல்வெட்டு. சார் இதே மாதிரி நான் இன்னொரு கல்வெட்டு படிச்சிருக்கேன். ஆமாம், எங்க சோழர்களுடைய கிராம நிர்வாகத்தை சொல்லக்கூடியது உத்திரமேரூர் கல்வெட்டு. ஓகேங்களா, சோழர்களுடைய கிராம நிர்வாகம், அது என்ன மாதிரி கிராம நிர்வாகம்? அவங்க ஊர்ல குட ஓலை முறையாமா. ஓகேங்களா, எப்படி நம்ம இப்போ டெமோக்ரஸிங்கிற விஷயத்தை நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி அந்த காலத்தில் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கான்செப்ட் தான் அந்த குட ஓலை முறை. ஓகே, அந்த விஷயத்தை வந்து உத்திரமேரூர் கல்வெட்டு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லுது. சரிங்களா? சரி, இது இல்லாமல் காசக்குடி செப்பேடு. என்ன சார் கல்வெட்டுன்னு இருக்குது, இதுன்னு செப்பேடு இருக்குது, இந்த ரெண்டு மட்டும். கல்வெட்டுக்கும் செப்பேடுக்கும் என்ன வித்தியாசம்? கல்வெட்டுனா கல்லை வெட்டி வெட்டி எழுதியிருப்பாங்க, அதுக்கு பேர் தான் கல்வெட்டு. அது செதுக்கி செதுக்கி எழுதியிருப்பாங்க. ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கோவில் தான் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து கோவிலில் சுற்று சுவர்கள்லேயே இருக்கும் எழுத்துக்கள், அதுதான் கல்வெட்டு. செப்பேடுனா ஒரு செம்பு தகடு இருக்கும். ஓகேங்களா, பேப்பர் மாதிரி இருக்கும், மெல்லிசாக செம்பு தகடு இருக்கும். அந்த தகடுல வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா, நீங்கள் வந்து அந்த சினிமா படங்களில் சிவகார்த்திகேயன் நடித்த ஒரு படம், ஓகே, சிவகார்த்திகேயனும் சமுத்திரகனியும் நடிச்சிருப்பாங்க, ரஜினி முருகன் தான் நினைக்கிறேன். ஓகேங்களா, அது வந்து சமுத்திரகனி ஒரு பாட்டிக்கிட்ட வந்து அந்த பட்டா, அந்த செப்பு பட்டையை மாதிரி தான் இருக்கும் அதுவும். ஓகே, அந்த பட்டா வந்து வாங்கிட்டு வந்துடும், அதே மாதிரி தான் இருக்கும், மெல்லிசான தகடு தான் இந்த செப்பேடு இருக்கும், அதுதான் செப்பேடு. இப்போ காசக்குடி செப்பேடு யாரை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவ கால மன்னன் நந்திவர்மனை பற்றி சொல்லும். பல்லவ காலத்துடைய அபராதங்கள், ஃபைன்ஸ் எப்படி போட்டாங்கன்னு சொல்லக்கூடியது காசக்குடி செப்பேடு. வேள்விக்குடி செப்பேடு யாரை பற்றி சொல்லுது அப்படி பார்த்தீங்கன்னா முதலாம் வரகுண பாண்டியன். ஓகேங்களா, முதலாம் வரகுண பாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, இவருக்கு இன்னொரு ஒரிஜினலான பேர் என்ன இருக்குது அப்படின்னா ஜடதி பரந்தக நெடுஞ்சடையான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த ஜடதி பரந்தக நெடுஞ்சடையான் அந்த பாண்டிய மன்னனை பற்றி சொல்லக்கூடியதான் வேள்விக்குடி செப்பேடு. இவர் தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா வேள்விக்குடி செப்பேடின் கொடையாளி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? இதுதான் நாலு கல்வெட்டை பற்றி நம்ம சொல்லிட்டோம். பாண்டியர்கள் அப்படின்னா நம்ம சங்ககால பாண்டியர்கள் பார்த்துருப்போம். சங்ககால பாண்டியர்களுடைய சின்னம் என்ன? ஓகேங்களா? சின்னம் என்ன சொல்லுவாங்க? இரட்டை மீன். ஒரு மீன் மட்டும் கிடையாது. சங்ககால பாண்டியர்களுடைய சின்னம் என்ன? இரட்டை மீன். அதாவது ரெண்டு மீன் இருக்கக்கூடிய சின்னம் தான் அவருடைய சின்னம். சரி, சங்கால பாண்டிய மன்னர்கள் என்ன பூ மாலையை சூடுவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல பாண்டிய பாண்டிய தேசத்துல தென் மாவட்டங்கள்ல என்ன பூ அதிகமாக இருக்கும் அப்படின்னா வேப்பம்பூ தான் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால பாண்டிய மன்னர்கள் வேப்பம்பூவை சூடுவார்கள். சரிங்களா? ரைட்டா போலாமா? பாண்டிய கிராம நிர்வாகம் முடிஞ்சது. மானூர் கல்வெட்டு. மானூர் என்ற ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா பாண்டியர்களுடைய பகுதி தானே திருநெல்வேலியும். அடுத்து பொறுத்துக கொஸ்டின். ஓகேங்களா? இபின் பதூதா. ஓகேங்களா? இபின் பதூதா யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே இந்த சைடு கொடுத்துருக்கிறது எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா வெளிநாட்டு பயணிகளுடைய பேரு. இந்த சைடு அவங்க நாடு எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வெளிநாட்டு பயணி எதுக்கு சார் இந்தியாவுக்கு வராங்க? ஆமாம், இந்தியாவுக்கு சுற்றி பார்ப்பதற்காக வருவாங்க, இந்தியாவுடைய மதத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக வருவாங்க, இந்தியாவில் வந்து வணிகம் செய்வதற்காக கூட வருவாங்க. ஓகே, எதுக்குனாலும் வருவாங்க. அது நம்ம நாம ரீசன் கேட்க முடியுமா? ஓகே, இந்த காலத்தில் டூரிஸ்ட் பீப்புள் மாதிரி அந்த காலத்தில் வெளிநாட்டு பயணிகள். ஓகே, அப்போது ஃபேமஸான பயணிகள் ரெண்டு மூணு தான். அது தமிழ்நாடு தொடர்பான ஒரு பயணினா வெனிசின் நாட்டு பயணி மார்க்கோ போலோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவர் தான் தமிழ்நாடு ரிலேட்டடான ஒரு முக்கியமான பயணி. பாண்டியர் காலத்தில் வந்திருப்பார். வெனிசு நாட்டு பயணி மார்க்கோ போலோ ரெண்டு முறை வந்திருப்பார் காயல் துறைமுகத்துக்கு. அதை படிச்சுக்கோங்க. இதில் பாருங்க, இபின் பதுதா எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஐ இருக்கா? இபின் பதுதாவுடைய ஐ. ஓகேங்களா? மும்பை இந்தியன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எம், அப்போ எம் வரணும். ஐனா இங்கே எம் வரணும். மொராக்கோ நாட்டு பயணி. ஓகே, இங்கிலீஷில் படிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மும்பை இந்தியன்ஸுக்கு. மொராக்கோ நாட்டு பயணி இபின் பதுதா. ஓகேங்களா? நிக்டின் எந்த ஒரு பயணி? ரஷ்ய நாட்டு பயணி. இருங்க, நான் நம்பர் எழுதிடுறேன். இபின் பதுதா எந்த நாட்டு பயணி? மொராக்கோ நாட்டு பயணி. நிக்டின் எந்த நாட்டு பயணி? ரஷ்ய நாட்டு பயணி. ஓகேங்களா? ரஷ்யாவில் நீ நிக்டின்ங்கிற ஒரு ம பயணி வந்து வந்திருப்பார். டோமிகோ பயஸ் போர்ச்சுகீசிய நாட்டு பயணி. ஓகேங்களா? அப்துல் ராசக், ஓகே, அப்துல் இஸ்லாமிய பேர் மாதிரி இருக்கா, அப்போ பாரசீக பயணி. ஓகேங்களா? அப்போது ஃபோர் த்ரீ டூ ஒன். ஓகேங்களா? அதுதான் அவர்களுடைய பயணி நாடு மேட்ச் பண்ணுறது. இது எல்லாமே நான் சொன்ன வெனிஸ் நாட்டு பயணி. ஓகேங்களா? Marco Polo. அதே மாதிரி இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பய வெளிநாட்டு பயணிகள் எல்லாருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய விஜயநகர பேரரசுடைய ஆட்சி காலத்தில் தான் அதிகமாக வந்திருப்பாங்க. விஜயநகர பேரரசுடைய ஆட்சி காலத்தில் தான் வெளிநாட்டு பயணிகள் அதிகமாக வந்திருப்பாங்க இந்தியாவிற்கு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பண்ணலாமா? அடுத்த கொஸ்டின் ஜாகிரபியில் ஆரவல்லி மலைத்தொடருடைய உயரமான சிகரம் என்ன அப்படின்னு. ஆரவல்லி உயரமான சிகரம், peak point of Aravalli range. அப்போ ஆரவல்லி மலைத்தொடர் ஃபர்ஸ்ட் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதோடைய இயற்கை அமைப்பு. அப்போ இந்தியாவுடைய மலைத்தொடர் பார்க்கும்போது ஹிமா இமயமலை எங்கே இருக்குது அது தெரியும் சார், நார்த் இந்தியாவில் இருக்குது சார், உத்தரப்பிரதேசத்துக்கு மேலே இருக்குது. ஆமாம். அடுத்து என்ன மலை படிக்கணும்? ரொம்ப முக்கியமானது கிழக்கு தொடர்ச்சி மலை படிக்கணும், தொடர்ச்சியாக இருக்கும், அதனால தான் கிழக்கு தொடர்ச்சி மலை. அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலை படிக்கணும், கொஞ்சம் கேப் இருக்கும், அதனால அது மேற்கு தொடர்ச்சி மலை, அது தொடர்ச்சி மலை தான். ஓகே, மேற்கு தொடர்ச்சி மலை. இது அல்லாமல் ராஜஸ்தான் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு க இடத்துல வந்து ஒரு க ஒரு மலை இருக்குது, அதுக்கு பேர் தான் ஆரவல்லி மலைத்தொடர். இந்த சேஃபில் தான் இருக்கும். அதனால தான் ராஜஸ்தான் முழுவதும் என்ன பாலைவனமாக மாறி இருக்கு. இதே மலைத்தொடர் இப்படி இருந்ததுன்னா அந்த ராஜஸ்தானில் மழை பெஞ்சு ராஜஸ்தான் உத்தரப்பிரதேசம் மாதிரி செல்வ செழிப்பான விஷயமா இருந்திருக்கும். ஓகே, இப்போ அந்த ஆரவல்லி மலைத்தொடர் இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம இந்தியா இருக்கக்கூடிய மலைகள்லேயே மிக பழமையான மலை அப்படின்னு கேட்டாங்கன்னா அது ஆரவல்லி மலைத்தொடர் தான், மறக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ அந்த ஆரவல்லி மலைத்தொடருடைய உயரமான சிகரம் என்ன கேட்டாங்கன்னா குரு சிகா. குரு சிகா ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர். சார் இதெல்லாம் படிக்கணுமானா புக்கில் இருக்குது, கேள்வி கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால தான் படிக்க சொல்கிறேன். சரியா? நம்பர் நான் நிறைய படிக்க சொல்ல மாட்டேன், இது மட்டும் தான். குரு சிகார் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு உயரமான சிகரம் ஆரவல்லி. ஆரவல்லி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டேன், ராஜஸ்தான் பக்கத்தில் இருக்குது. ஓகே, இதே ஆரவல்லி மலைத்தொடர் குரு சிகார் பக்கத்தில் தான் நம்ம ஒரு முக்கியமான வரலாற்று முக்கியமான ஒரு கோவில் ஒன்று இருக்கும். ஓகே, மவுண்ட் அபு, மவுண்ட் அபு குன்று கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலும் வந்து குரு சிகாரில் தான் இருக்குது. சரிங்களா? ரைட்டா, முடிஞ்சதா? அடுத்த கொஸ்டின் போகலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, நல்ல கொஸ்டின்பா. இந்த மாதிரி கொஸ்டின் தான் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின், கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய கொஸ்டின், யோசிக்கக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? இதில் இங்கிலீஷ் மட்டும் ஆப்ஷன் அடிச்சிருங்க. மேங்கோ ஷவர், ஓகேங்களா? இங்கிலீஷில் மேங்கோ ஷவர், ரைட். பார்க்கலாமா? ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் கீவேர்டு, இப்படியே கொஸ்டின் கீவேர்டை வச்சுக்கணும். ஓகே, ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வடமேற்கு பகுதியிலிருந்து வீசக்கூடிய காற்று என்ன பெயரில் அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்தியாவில் நமக்கு எப்பவும் போல மேப் வரைஞ்சிக்கிட்டு வடமேற்கு பகுதியில் அப்படின்னா இந்த சைடு, ஓகே சாரி, வடமேற்கு பகுதியில் இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைடு தான் அந்த மழை பெய்யும், இந்த சைடுல இருந்து அந்த காற்று வருதாம். ஓகேங்களா? அப்போ என்ன என்ன லாஜிக்கில் எங்கேருந்து ஏன் இந்த காற்று வருது, என்ன ஏன் எந்த இடத்துல வருது அப்படின்னா பீகார், வெஸ்ட் பெங்கால் இந்த பகுதி தான் அந்த காற்றே வரும். அந்த காற்றுக்கு பேர் என்ன காற்று அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. அந்த காற்றுக்கு பேர் கால்பை சாகி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நார்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்வெஸ்டர்ஸ், இது ரெண்டு பேர் உண்டு. ஒன்று கால்பை சாகின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அது வந்து எங்கே சொல்லுவாங்க, நார்வெஸ்டர் சொல்லுவாங்க. இது எந்த பகுதியில் பெய்யும்னா பீகார், வெஸ்ட் பெங்கால் பகுதியில் இந்த மழை இந்த மாதங்களில் பெய்யும். ஓகே, இதே மாதிரியான மழை இதே மாதத்துல வேற ஒரு இடத்துல பெய்யும். அந்த மலைக்கு பெயர் தான் மாஞ்சாரல் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்நாடகா, கேரளா பகுதி, இதெல்லாம் புக்கிலே இருக்கு. நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் எல்லாம் நுணுக்கமாக படிச்சீங்கன்னா அந்த பாயிண்ட் எல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? கர்நாடகா கேரளா பகுதியில் மாஞ்சாரல் அப்படிங்கிற மலை, அதாவது மாங்காய் பழுப்பதற்காக இந்த மலையை தான் பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேர் மாஞ்சாரல், மேங்கோசம். கால்பைசாக்கி பீகார், வெஸ்ட் பெங்காலில் பெய்யும். மாதம் ரெண்டு ஒரே மாதம் தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா?
ஆ அடுத்த கொஸ்டின், இது ஒரு எக்கனாமிக்ஸ் கொஸ்டினாக தான் பார்க்கலாம். சரிங்களா? எக்கனாமிக்ஸ் தான் இது வந்து எக்கனாமிக்ஸ் கொஸ்டினாக பார்க்கணும். இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள். புரட்சினா என்ன அப்படின்னா, ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் புரட்சினா சண்டை போடுறது, ஓகேவா? ஆனால் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் புரட்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்கு பேர் தான் புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டாக ஒரு இந்தியாவில் பசுமை புரட்சி அப்படின்னு வந்தது, ஓகேங்களா? அதனால் தானியங்கள் எல்லாத்தோடைய உற்பத்தி வந்து ரொம்ப அதிகமாயிட்டு அதுக்கு பேர் தான் பசுமை புரட்சி. அதே மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்டோட உற்பத்தி அதிகமாக இருக்குது, அதுக்கு ஒவ்வொரு கலரில் நேம் வச்சுருப்பாங்க, அதுதான் மேட்ச் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இப்போ மஞ்சள் புரட்சி, இப்போ மஞ்சள் கலரில் என்ன ப்ராடக்ட் இருக்கும், ஓகேங்களா? மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் லாஜிக்காக சும்மா யோசிச்சு பாருங்க, ஓகேங்களா? மஞ்சள் என்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லோ ரெவல்யூஷனில் ஆயில் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எண்ணெய் வித்துக்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சையாக இருக்கும், கருப்பு தான் கொஞ்சம் மஞ்சையாக இருக்குது. அப்போது மஞ்சள் பிரச்சனை எண்ணெய் வித்துக்கள், அதுவும் மெயினாக கடுகு, சூரியகாந்தி, ஓகேங்களா? அந்த விதைகள். நீல புரட்சி, அப்போ நீல கலரில் ப்ராடக்ட் இருக்காது, நீல கலர் மாதிரி தெரியக்கூடிய இடத்துல ஒரு பொருள் இருக்குது, அதுதான் மீன்கள், ஓகேங்களா? இப்போ மீன் புரட்சி, நீல புரட்சி, ஓகே, மீன் உற்பத்தி. பருப்பு புரட்சி, பருப்பு கலரில் என்ன இருக்கும், ப்ரௌன் கலர். பருப்புனா என்ன கலரு, ப்ரௌன் கலர், ஓகேங்களா? ப்ரௌன், ஓகேங்களா? ப்ரௌன் கலரில் என்ன ப்ராடக்ட் இருக்கும், தோல் இருக்குமா, தோல் இருக்கும், கேக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. மெயினாக தோல் தான், ஓகேங்களா? தோல், கோகோ, மரபு சாரா, நீங்கள் மெயினாக தோல் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? கரெக்டாக மேட்சாக இருக்குது. தங்க இலை புரட்சி அப்படின்னா கோல்டன் ஃபைபர் சொல்லுவாங்க. இலைன்னா அந்த நூல் மாதிரி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஃபைபர் மாதிரி. அப்போ தங்க மாதிரியான ஒரு கலரில் என்ன இலை இருக்கும்னா சணல் தான் இருக்கும், ஓகே, சணல். அப்போ எல்லாமே கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. இதுதான் answer one two three four, okay. ஈஸியாக மேட்ச் ஆகிருக்குது, ஈஸியாக இதெல்லாம் படிக்கணும். இதே மாதிரி இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா ரெயின்போ ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? வானவில் புரட்சி. வானவில் எப்படி எவ்வளோ கலர் இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு புரட்சி சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தங்க இலை புரட்சி மாதிரி வெள்ளி இலை புரட்சி இருக்குது, அதுதான் பருத்தி, ஓகேங்களா? எப்படி வந்து பருப்பு நிற புரட்சி இருக்குதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெண்மை புரட்சி பால், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரி சாம்பல் புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஃபெர்டிலைசர், ஓகேங்களா? சாம்பல் நிறத்தில் இருக்கக்கூடிய ஃபெர்டிலைசருக்காக, ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு நிறத்தையும் ஒவ்வொரு பொருளோட கம்பேர் பண்ணி ரெவல்யூஷன் கொடுத்துருப்பாங்க. அதுதான் இந்த புரட்சிகள், சரிங்களா? அடுத்து பின்வருவனவற்றில் எது நேரடி வரி அப்படின்னு கேட்குறாங்க. டைரக்ட் டேக்ஸ் அப்படிங்கிறாங்க. மொத்தமாக இருக்கக்கூடிய வரிகளை எப்போவுமே ரெண்டு வகையாக பிரிப்பாங்க, ஓகேங்களா? ஒன்று நேரடி வரி, இன்னொன்று மறைமுக வரி, ஓகேங்களா? இங்கிலீஷில் சொல்ல போனால் டைரக்ட் டேக்ஸ், இன்னொன்று இன்டைரக்ட் டேக்ஸ், ஓகேங்களா? என்ன சார் வித்தியாசம் டைரக்ட் டேக்ஸு? நானோ அப்படி இல்லைன்னா நம்மளுடைய கம்பெனி முப்படை ட்ரைனிங் அகாடமி கம்பெனியோ டைரக்டாக கவர்மெண்ட்டுக்கு வந்து டேக்ஸ் பே பண்ணால் அதுக்கு பேர் தான் டைரக்ட் டேக்ஸ். சார் நீங்கள் முப்படை கம்பெனி தான் டேக்ஸ் பே பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பதில் கேட்கக்கூடாது, சரிங்களா? விட்டுறோம், ஆ ஓகேவா? சரி, அப்போது நாங்களும் அதாவது நானோ வாங்கக்கூடிய வருமானத்தில் இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறேன் அப்படின்னா அது டைரக்ட் டேக்ஸ். அதே மாதிரி முப்படை ஏர்ன் பண்ணக்கூடிய வருமானத்தில் கார்ப்பரேட் டேக்ஸ் பே பண்ணுது அப்படி, அதாவது ஜிஎஸ்டி பே பண்ணுது அப்படின்னா அது என்னது? சாரி, ஜிஎஸ்டி பே பண்ணுறது direct tax, corporate pay corporate tax pay பண்ணுறது அப்படி பார்த்தீங்கன்னா நிறுவன வரி பே பண்ணுறதுன்னா அதுக்கு பேர் டைரக்ட் டேக்ஸ். அப்போது ஒரு நபரோ ஒரு நிறுவனமோ டைரக்டாக அரசாங்கத்துக்கு செலுத்துனா டைரக்ட் டேக்ஸ். அல்லது ஒரு நபரோ அல்லது நிறுவனமோ ஒரு கடைக்காரரோ யாராக இருக்கட்டும் இன்டைரக்டாக ரெண்டு மூணு கை மாறி போய் போய் சேர்ந்து கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்ததுன்னா அதுக்கு பேர் இன்டைரக்ட் டேக்ஸ். இதுக்கு எடுத்துக்காட்டு வருமான வரி, நிறுவன வரி. இதுக்கு எடுத்துக்காட்டு ஜிஎஸ்டி, சேவை வரி, கூடுதல் வரி, நிறைய வரி சொல்லிட்டே போகலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து ரெண்டு வரிக்குரிய வகைகள். இதில் வந்து நம்ம ஒவ்வொரு வரியை பற்றி டீட்டெயிலாக கிளாஸில் நம்ம படிக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் நேரடி வரி எது? பெஸ்ட் எக்ஸாம்பிள் கலால் வரி கிடையாது, சுங்க வரி கிடையாது, சேவை வரி கிடையாது, வருமான வரி, இன்கம் டேக்ஸ். அப்போ இந்தியாவில் வருமான வரி எப்போ சார் உருவாக்குனாங்க, எப்போ சார் கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு ஜேம்ஸ் வில்சன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து கொண்டு வந்திருப்பார். ஓகே, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு ஜேம்ஸ் வில்சன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? அதுதான் இந்த வருமான வரி. அது கொண்டு வந்ததுக்கு பெரிய கதை இருக்குது, நம்ம கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் வருஷம் ஞாபகம் வச்சுக்கணும், இது டென்த்து புக்கில் இருக்குப்பா. ஓகேங்களா? எங்கேயோ இருக்குன்னு நினச்சிடாதீங்க. நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் எல்லாமே ஸ்கூல் புக்கை தாண்டி நான் பாயிண்ட்டை சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எஸ்ஐயாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் கேள்வி கேட்குறாங்க. அதனால நான் கதைக்காக கதையை சொல் ஹிஸ்ட்ரியில தான் கதை சொல்கிறதுக்காக நான் வெளியிருந்து தான் படித்து நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் ஃபேக்சுவல் பாயிண்ட் நான் சொல்லுறேன், எழுதி போடுறேன், நோட் பண்ண சொல்கிற மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாமே புக்கை தாண்டி வெளியே போகுது. உங்கள் கொஸ்டினும் அதுதான். அதனால தான். ஏன்னா நீ நிறைய படிச்சுட்டு மார்க் எடுக்கிறத விட ஸ்மார்ட் ஒர்க்காக என்ன தேவையோ அதை மட்டும் படிச்சுட்டு அழகாக மார்க் எடுத்துக்கிட்டு வேறு அடுத்த வருஷத்துக்குள்ளே வேலையில் போய் செட்டில் ஆகிடுங்க. ஓகே, அதை மட்டும் ஒரு நோக்கமாக வச்சு படிச்சுக்கோங்க, ஈஸி கிளியர் பண்ணிக்கலாம், வருத்தப்படாதீங்க. ஓகேங்களா? பார்க்கலாமா? இப்போ வருமான வரி தான் வருஷம் யார் யார் அறிமுகப்படுத்தினா, இந்தியாவுக்கு யார் அறிமுகப்படுத்தினா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேங்களா? நேரடி வரி. ஓகே, மீதி எல்லாமே மறைமுக வரிப்பா. ஓகேங்களா? ஜிஎஸ்டி கூட ஒரு மறைமுக வரி தான். ஓகே, ஜிஎஸ்டி பற்றி ஒரு கொஸ்டின் இருக்கு, பார்க்கலாம். அடுத்து தானியங்கி பணம் பணம் வழங்கும் இயந்திர முறை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஓகேங்களா? நமக்கு சிலபஸில் பேங்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது. ஓகே, திருப்பி சொல்கிறேன், எஸ்ஐ சிலபஸ் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் கிளாஸ் எடுக்கும்போதே நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் வங்கியை பற்றி சிலபஸ்லேயே இல்லை, எதுக்கு சார் கிளாஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போன பேட்சுக்கு முந்தின பேட்ச் பசங்க கேட்டாங்க. நான் எடுக்கும்போதே கேட்டேன், எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வேலூர் பிரான்ச்சில் பசங்க கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், ஓகேங்களா, இல்லைப்பா சிலபஸில் அந்த வார்த்தை இல்லைனாலும் ஓகேங்களா, சிலபஸில் ஆர்பிஐங்கிற வார்த்தை தான் இருக்கும். அப்போது நம்ம வந்து ஆர்பிஐங்கிற வார்த்தை இருக்கனால பேங்கிங் டாப்பிக்கை வந்து நடத்தாமல் இருக்கக்கூடாது, ஆர்பிஐயோட ஒன்றிணைந்த டாபிக் தான் பேங்கிங் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார் சிலபஸில் அந்த வார்த்தை டேரெக்டாக இல்லை, அதை நடத்த வேணாமே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதப்போ நான் சொல்லுறேன், வரலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் கொஸ்டின் சொன்னேன். அந்த வருஷமே ஒரு கொஸ்டின் வந்தது, பேங்கிங்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்தது. அதுதான் என்னென்னா தேசியமயமாக்கல் பண்ணப்பட்ட வருஷம் எத்தனை பேங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாக வந்தது. ஓகேங்களா? அப்போது நம்ம வந்து சப்ஜெக்ட் எடுக்கணும்னா நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஏன் தெரியும் அப்படின்னு சொல்கிறோன்னா ஆர்பிஐன்னு என்ன எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கோம், நமக்கு தெரியும். ஆர்பிஐங்கிற ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்கன்னா அது ஆர்பிஐ பற்றி மட்டும் கேட்க மாட்டாங்க, ஆர்பிஐ சுற்றி என்ன விஷயம் இருக்கோ எல்லாமே கேட்பாங்க. அதனால தான் நான் பேங்கிங்கையும் படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஆன்லைனில் பார்ப்பீங்க, யூடியூப்ல வீட்டில் இருந்தே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் தெரியாது. ஓகேங்களா? வெறும் சிலபஸை மட்டுமே படிப்பீங்க, இப்போ நம்ம சொ என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் பிலீவ் பண்ணி படிப்பீங்க, அப்படி கிடையாது. சிலபஸை படிக்கணும் தான், ஆனால் சிலபஸை சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் படிக்கணும், அதுதான் சிறந்தது. நீ உனக்கு இப்போ டைம் இருக்குது, அந்த டைமை பயன்படுத்தி நீ நல்லா படிச்சுக்கோ. சரிங்களா? அதனால நான் பேங்கிங் டாபிக்லேயே ஒரு கொஸ்டின் கொடுத்தேன். இந்த விஷயத்தை சொல்றதுக்காகவே இந்த கொஸ்டின் எடுத்து வச்சிருக்கோம். சரிங்களா? அப்போ ஏடிஎம் ஃபஸ்ட்டு ஃபுல் ஃபார்ம் ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே, ஒரு சில டைம் ஒரு சில பசங்க என்ன சொல்லுவாங்கன்னா எனி டைம் மணி சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்படி தான் கிடையாது. ஏடிஎம்னா ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, தானியங்கி பணம் வழங்கும் இயந்திரம். எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் இந்தியாவில் முதல் முறையாக தானியங்கி அந்த ஏடிஎம் மிஷினை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இது வந்து நமக்கு லெவன்த் ஆர் டுவெல்த்து புக்கில் இந்த பாயிண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு டென்த்தில் இருக்காது, லெவன்த்து டுவெல்த்து புக்கில் இந்த பாயிண்ட் இருக்குது. சரிங்களா? நல்ல பாயிண்ட் தான். அடுத்து மருது பாண்டியர்கள் எந்த பகுதியை ஆட்சி புரிந்தார்கள்? கண்ணை மூடிட்டு போட்டுறலாம், சவுத்தில் தான். ஆனாலும் கொஞ்சம் ட்விஸ்ட், ராமநாதபுரமா, புதுக்கோட்டையா, எட்டயபுரம். எட்டயபுரம்னா டெலிட் பண்ணிடுவீங்க, இதில் டவுட் இருக்கலாம், நிறைய பேர் போட்டுருவீங்க. ஓகே, சிவகங்கை தான் சவுத் ஸ்டேட்னு தான். அங்கே மருது பாண்டியர்கள் வந்து சாமியாக கும்பிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து மருது பாண்டியர் வந்து அந்த பகுதியில் ரொம்ப ஃபேமஸ். ஓகே, சரி, யார் சார் மருது பாண்டியர்கள்னு சொல்கிறாங்க? ஒருத்தர் தானே இருப்பாங்க, மருத பாண்டியன் தானே அப்படின்னு கிடையாது, ரெண்டு பேர், அண்ணன் தம்பி. ஓகேங்களா? சின்ன மருது பெரிய மருது. ஓகேங்களா? ரெண்டு பேர், சின்ன மருது பெரிய மருது. அந்த சின்ன மருது தான் என்ன சொல்லுவாங்கன்னா சிவகங்கை சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அந்த அளவுக்கு சிவகங்கை இன்ஃப்ளூயன்ஸ் உடைய நபர் தான் நம்ம சின்ன மருது. ஓகேங்களா? மருது பாண்டியர்கள் வந்து பாளையக்காரர் கிளர்ச்சியில் ரொம்ப முக்கியமானவர்கள். ஓகேங்களா? ராமநாதபுரம் ஆண்ட முத்துவடுகநாதருடைய அமைச்சர்கள் தளபதிகளாக இருந்திருப்பாங்க. அப்புறம் பிரிட்டிஷ்கார இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டை ஆட்சி புரிந்தப்போ நிறைய பிரச்சனை வரும். அதில் மருது பாண்டியர்களை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்டரி ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை ரொம்ப பேசும் பொருளானது. மருது பாண்டியர்கள் கொண்டு வந்த ஒரு பேரறிக்கை. ஓகேங்களா? அது ஒரு பெரிய ஸ்டோரி. ஓகேங்களா? பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து எல்லா மக்களையும் ஒன்று கூட்டி பிரிட்டிஷை எதிர்ப்பதற்காக ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ரெடி பண்ணி அது வந்து ஸ்ரீரங்கம் கோவிலுடைய சுற்று சுவத்திலையும் திருச்சியுடைய நவாப் கோட்டையுடைய சுவத்திலையும் ரெண்டு போஸ்டர் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. இதை பார்த்து ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இவர்களுடைய அழைப்பை ஏற்று வந்து வந்தாங்க. ஓகே, இதுதான் மிகப்பெரிய விஷயம். ஓகே, அதான் மருது பாண்டியர் வந்து நல்லா வலிமையுடையவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? எனிவே அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து சொன்னது ஜிஎஸ்டி பற்றி. இந்தியா முழுவதும் சரக்கு மற்றும் சேவை வரி எப்போது செயல்படுத்தப்பட்டது? ஓகே, சிம்பிள் கொஸ்டின் தான், எல்லாரும் தெரிஞ்ச கொஸ்டின் தான். ஜூலை ஒன்று ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு. அப்போ ஜிஎஸ்டியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப வருஷமாகவே பேசிட்டு இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேயே அதை ஜிஎஸ்டிங்கிற வார்த்தையை பேச ஆரம்பிச்சிட்டோம். ஓகேங்களா? ஜிஎஸ்டியில் ரொம்ப நடைமுறையில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் தீவிரமாக நடைமுறைப்படுத்துறதுக்கு செயல்படுத்தியிருந்தோம். ஆனால் அரசியல் காரணமாக நடைமுறைப்படுத்தவில்லை. அப்புறம் மோடி அவர்கள் கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்போ ஜிஎஸ்டிங்கிறது முதன் முதலாக கொண்டு வந்த நாடு கேட்பாங்க, பிரான்ஸ் நாடு தான் ஜிஎஸ்டி உலக அளவில் முதல் நாடாக கொண்டு வந்தது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஜிஎஸ்டி இந்தியாவில் நூற்றி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் வந்து கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த சட்டம் வந்திருக்கும், நடைமுறைக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்த டேவை நம்ம ஜிஎஸ்டி டேவாக கொண்டாடணும். ஓகேங்களா? அடுத்து ஹரப்பா, மொஹஞ்சாந்தாரோ, பானாவாலி, சூர்கோட்டா. ஓகேங்களா? நாலு பகுதி, நாலு பகுதியும் எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் பண்ணணும். ஓகேங்களா? ஐவிசியில இருந்து, சிந்து சமவெளியிலிருந்து. அப்போ ஹரப்பா அப்படிங்கிறது வந்து ராவி நதிக்கரையில் தான் இருக்கும். ஓகேங்களா? எங்கே இருக்குன்னா பஞ்சாப். பஞ்சாப்னா இந்தியாவுடைய பஞ்சாப் கிடையாது, பாகிஸ்தானுடைய பஞ்சாப்ல இருக்கும். ஃபோர். ஓகேங்களா? அடுத்து மொஹஞ்சாந்தரோ எங்கே இருக்குது அப்படின்னா சிந்து பகுதியில் இருக்கும். ஓகேங்களா? ஒன். அடுத்து பானாவாலி எங்கே இருக்குன்னா ஹரியானாவில் இருக்குது. ஓகேங்களா? டூ. சூர்கோட்டை எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. ஓகேங்களா? இதே மாதிரி காளிபங்கன், ராக்கி ஹரி, லோத்தல், தோலவீரா, என்ன சார் புதுசு புதுசாக பேர் சொல்கிறீங்க? இதெல்லாமே சிந்து வெளிநாடுகளுடைய ஊரோடைய பேர். நம்ம ஊர் மாதிரி ஆண்டிப்பட்டி, முடஞ்சிப்பட்டி, உசிலம்பட்டி அந்த மாதிரிலாம் வராது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து ஆதி காலத்தில் இருக்கக்கூடிய சிந்து வெளி நாடுகளுடைய சிந்தி மொழியில் அமைந்த பெயர்கள். ஓகேங்களா? அப்போ இந்த பெயர்களுக்கு நம்ம கொஞ்சம் பழக்க பழக்கம் ஆயிக்கணும், பேரை தான் சொல்லி சொல்லி பார்க்கணும். ஓகேங்களா? அப்படி சொல்லும்போது நமக்கு அது தெரிஞ்சிடும். ஹரப்பா, மொகஞ்சாந்தாரோ, இதெல்லாம் கேள்வி, மொகஞ்சாந்தாரோலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சினிமா பாட்டில் வந்துருக்குமே. ஓகேங்களா? அது எந்த மாநிலத்தில் இருக்குது மேட்ச் பண்ணுவாங்க. அப்போ four one two three four one two three option எங்கே இருக்குது? Option A four one two three. Okay. இப்போ பத்து கொஸ்டின் முடிஞ்சது. சிந்துவெளி நாடகத்திலிருந்து லாஸ்ட் கொஸ்டினாக நம்ம பார்த்துருக்கோம். பதினோராவது கொஸ்டின் நான் எப்பவும் போது உங்களை வந்து நான் கமெண்ட் பண்ண சொல்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள். எளிமையான கேள்வி. முப்படையுடைய தலைமை செயலகம் அப்படி சொல்லக்கூடிய, அதாவது ஹெட் பிரான்ச் எங்கே இருக்குது? வேலூரில் இருக்குது. முப்படைக்கு இப்போ மூணு பிரான்ச் ஆகிப்போச்சு. அதாவது வேலூர், திருச்சி, விருதுநகர் ஆகிப்போச்சு. அதில் முப்படையுடைய ஹெட் பிரான்ச் இருக்கக்கூடிய வேலூரில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் தான் வேலூர் கலகம். அந்த வேலூர் கலகம் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளான கேள்வி தான். டேட் கூட கேட்குறப்பா, இயர் தான் கேட்குறேன். ஓகே, இயரை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், ஈஸியாக சொல்லிடலாம். ஓகேங்களா? வேலூர் பசங்க தான் டக்கு டக்குன்னு சொல்லிடுவீங்க. மற்ற பசங்க தெரிஞ்சிருந்தால் படிச்சிருந்தீங்கன்னா தேடி பார்த்து கூட சொல்லுங்கள். புக்கை தேடி பார்த்து எங்கே இருக்குது சோர்ஸ் வர டென்த்து புக்கில் இருக்குது. டென்த்து புக்கில் இதுக்குரிய சோர்ஸ் இருக்கும். ஓகே, ஈஸியான கொஸ்டின் தான், அடிச்சிடலாம். ஓகேங்களா? முடிஞ்சதா? ரைட். அப்போ இன்றைக்கி உரிய ஒரு பத்து கேள்விகளுக்கான விளக்கமான விடைகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஒவ்வொரு எபிசோடையும் இன்னும் கொஞ்சம் எப்படியெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறோம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் இருக்கணும். கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள், கண்டினியூஸாக கமெண்ட் பண்ணுங்கள், கண்டினியூஸாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரைட். இப்போ நம்ம கொஸ்டின்ஸ் கேட்டுடலாம். இப்போ உங்கள் லாஸ்ட் ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்போம்ல, ஒவ்வொரு டேப்ல இருந்து கேட்டுடலாமா? என்ன எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், பொறுத்துக்கல. பாண்டிய வம்சத்தில் தமிழ்நாட்டுக்கு பாண்டிய வம்சம் ஆட்சி புரியும் போது ஒரு வெளிநாட்டு ஒரு பயணி ஒருத்தர் வந்தாருன்னு சொன்னேன். ஓகே, நல்லா கவனிச்சா பாண்டிய வம்சம் ஆட்சி புரியும் போது வெளிநாட்டு பயணி ரெண்டு ரெண்டு முறை வந்திருப்பாரு சொன்னேன். அவர் எந்த ஊருக்காரரு, அந்த ஊருடைய பயணி பெயர் என்ன? ஓகே, அதை கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி. அடுத்த கேள்வி என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த கேள்வி, பாண்டியர்களுடைய, ஓகேங்களா, பாண்டியர்கள் என்ன பூ சூடுவார்கள் அப்படின்னு சொன்னேன். ஓகே, ஃபர்ஸ்ட் கேள்வி சொன்னேன், அதை கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து மாஞ்சாரல் மலை எந்த பகுதியில பெய்யும்? மேங்கோ ஷவர் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஊர்ல அந்த மழை பெய்யும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வருமான வரி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? அதை கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் கொஸ்டின், வருமான வரி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது கேட்டேன். ஆ மருது பாண்டியர்கள்ல எந்த மருது பாண்டியரை சிவகங்கை சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு தேர்வில் ஒரு அஞ்சு கேள்வி கேட்டாச்சு, பத்து கேள்விக்கான விளக்கமான விடைகள் பார்த்தாச்சு, ஒரு கேள்வி கமெண்ட் சொல்ல சொல்லியாச்சு. ஃபஸ்ட்டே நான் வீடியோ ஆரம்பிக்கும் போது ஒரு டே வந்து கேட்டிருக்கேன், அதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்த எபிசோடு அடுத்த ஒரு நம்ம மூணு டே மூணு டைம்ஸில் ஏதாவது ஒரு டைமில் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? Thank you.